அனைவருக்கும் வணக்கம். இந்த ராஜி ரஞ்சிதா வந்து கரெக்டான நேரத்தில் வந்து ரகுவை வந்து மீட் பண்ணுறாங்க. அவங்க மீட் பண்ணுறது எதுக்காக அப்படின்னா, விஜயோட அந்த வீட்டை வந்து தான் பேருக்கு மாற்றிடணும் அப்படிங்கிறது தான். ரகுவோட சேர்ந்து ஒரு டீல் பண்ணலான்னு நினைக்கிறாங்க. அப்போ இங்கே வந்து ரேணுகாவும் இருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இதுதான் அடுத்து நடக்கும் அப்படின்னு. அப்போ அதை மாதிரி தான் கிட்டத்தட்ட நடந்துருச்சு. 80% அதை மாதிரி தான் நடந்திருக்கு. அப்போ இதில் வந்து என்னென்னா, இந்த ரேணுகா வந்து இப்போ ரகுவே சொல்லிட்டாரு, நீ போய் அந்த ராஜி வண்டி முன்னாடி போய் விழு. அதான் அந்த ஒரு வடிவேல் படத்தில் ஒரு காமெடி வரும்ல, அந்த வண்டி முன்னாடி விழுந்தேன்னா நம்ம அவங்கள காசை பிடுங்கிடலாம் அப்படிமாங்களா, அதை மாதிரி தான் கரெக்டாக அந்த காமெடி வந்து கனெக்டாக தான் செய்யுது. அப்போ பெரிய நகைக்கடைக்காரன் நகைக்கடையை எழுதி வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல வந்து ரேணுகாவை கரெக்டாக ரகு வந்து அனுப்பி விடுதாரு. கரெக்டாக ரேணுகாவும் ராஜி ரஞ்சிதா போயிட்டு இருக்க கார் முன்னாடி விழுந்தாங்க. அப்போ அவங்க அடுத்து என்ன வந்து கேட்குறாங்க, ரஞ்சிதா ரொம்ப அறிவுபூர்வமாக கேள்விலாம் கேட்குறாங்க. நாங்கள் உங்களை போரூரில் பார்த்தோம், நீங்கள் அதாவது நீங்கள் போரூர்லேருந்து நுங்கம்பாக்கம் எப்படி வந்தீங்க இவ்வளோ தூரத்தில் அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விகள் கேட்குறாங்க. அதாவது ரெண்டு பேரும் மல்லியும் ரேணுகாவும் தான் ஒன்றா போனது, எப்படி நீங்கள் இவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்தீங்க அப்படிங்கிறதையும் கேட்பாங்க. ஏன்னா அவங்க வந்தது ரகு வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. அந்த ரகு வீட்டு பக்கத்தில் தான் ரேணுகாவை மீட் பண்ணியிருக்காங்க இந்த ராஜி ரஞ்சிதா. அதனால தான் அவங்களுக்கு பெரிய சந்தேகம் வருது. எப்படி சந்தேகம் வந்தாலும் அதை வந்து ஈஸியாக வந்து இந்த ரேணுகா வந்து சமாளிச்சிருவாங்க. எனக்கு ஒரே வார்த்தையில் சொல்லிடுவாங்க, எனக்கு எல்லாம் மறந்து போச்சு, நான் எப்படியோ போனேன், ஒருத்தர்கிட்ட லிஃப்ட்டு கேட்டு போனேன், என் வீட்டில் கொண்டு விடுங்கன்னு சொல்லி அவங்க என்ன இங்கே கொண்டாந்து விட்டாங்க அப்படின்னு ஈஸியாக சமாளிச்சிருவாங்க. ஏன்னா எவ்வளவோ பார்த்துருக்கோம், எவ்வளவோ சமாளிச்சிருக்கோம். அப்படிங்கும்போது இந்த ஒரு விஷயம் இந்த ராஜி ரஞ்சிதாவை சமாளிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ராஜி வந்து ரகு கிட்ட ஒத்துக்கிறாங்க, என்னால் வந்து இந்த ரேணுகாவை சமாளிச்சிடலாம், ஆனால் இந்த மல்லி என்னால் சமாளிக்க முடியலை, இந்த மல்லிகிட்ட நான் தோத்துட்டேன், அதனால் அந்த மல்லியை வந்து பழி வாங்கணும், அவங்கள அந்த வீட்டை விட்டு ஓட விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து ரகு ஒரு விஷயம் அப்படியே கேட்குறாரு. அதெல்லாம் சரியான விஷயந்தான். ஏன்னா அப்போ உங்கள் ஒய்ஃப், அவங்க ஃபஸ்ட்டு ஒய்ஃப் ரேணுகா அப்படின்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு தெரிஞ்சது எப்படின்னா, இந்த சுடர் அனுப்புகிறாங்க, அதனால் அவங்களுக்கு அது தெரிஞ்சது, அதையும் கேட்குறாங்க. பரவாயில்ல எங்கள் ஃபேமிலியை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த ராஜி வந்து டைலாக் விடுதாங்க. அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை தான் வந்து நம்ம காய் நகர்த்த போகிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. இப்போ வந்து ராஜி, ரஞ்சிதா, அப்புறம் ரேணுகா இவங்க 3 பேரும் ஒரு கூட்டு பறவைகள் மாதிரி நம்ம சேர போகிறாங்க அப்படிங்கிறதான் தெரியுது. ஏன்னா ஓரின பறவைகள் அப்படிம்பாங்களா, அது எல்லாமே ஒன்றா சேர்ந்துச்சுன்னா ஒரு பறவை எப்படி போதோ அதே மாதிரி தான் மற்ற பறவைகளும் இருக்கும். அதை மாதிரி தான் இப்போ இந்த ராஜி, ரஞ்சிதா, ரேணுகா இவங்க எல்லாரோட எண்ணங்களும் பார்த்திங்கன்னா ஒரே வேவ் லென்த்தில் தான் இருக்கும். ரகு வரைக்கும், அப்புறம் இன்னும் இருக்கிற அந்த நிஷா வரைக்கும். அதில் கொஞ்சம் கதிரேசன் மாறுபட்டிருக்க மாதிரி தெரியுது. அது எதனால் அந்த எண்ணங்கள் எப்போவுமே முக்கியம் அப்படிம்பாங்க. நம்ம என்ன எண்ணங்கள் நம்ம மனசில் வருதோ அந்த எண்ணங்கள் தான் நம்மளோட செயல்பாடுகளாக மாறும். அதுதான் நம்மளை வந்து அந்த நோக்கத்தில் தான் சிந்திக்க வைக்கும். நம்ம வந்து ஒரு தவறான எண்ணத்தை நம்ம மனசில் யோசிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுதான் வந்து நம்ம சிந்தனையாக மாறும், அதுதான் நம்ம செயல்பாடாக மாறும். வெளி உலகத்துக்கும் நம்ம அதை தான் நம்மளை பற்றி ஒரு எக்ஸ்போஸ் பண்ணுவோம். அதனால் எப்போவுமே நம்ம எண்ணங்களை வந்து கரெக்டாக வச்சுக்கிட்டோம்னா அது வந்து அதாவது நேர்மறை எண்ணமாக வச்சுட்டோம் அப்படின்னாலே அது நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் தான் நடக்கும். அதுதான் நம்ம அடுத்தடுத்த பாதை வெற்றிக்கு போகக்கூடிய வழியாகவும் இருக்கும். ஆனால் இங்கே வந்து இந்த டீம் வந்து இந்த ரஞ்சிதா, ராஜி இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் திங்கிங் உள்ளவங்க தான். எப்போவுமே ஒருத்தரை அழிக்கணும், ஒழிக்கணும், அவங்களோட சொத்தை நம்ம அபகரிக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அப்போ இவங்களோட நோக்கம் நிறைவேறுமானா கண்டிப்பாக நிறைவேறாது. ஆனால் இப்போது இவங்க 3 பேரும் சேர்ந்ததுனால மல்லியை வந்து ஈஸியாக விஜய்கிட்ட தவறாகவே போட்டு கொடுப்பாங்க. ஏன்னா இப்போ வந்து விஜய் வந்துட போகிறாரு. விஜய் வந்த உடனேயே என்ன பண்ணுவாங்க, மல்லி மேலே தான் கோவப்பட போகிறாங்க. ஏன்னா மல்லியோட பதில் வந்து விஜய்கிட்ட சரியாகவே இல்லை. விஜய் ஃபோன் எடுக்கிறாங்க, அந்த விஷயத்துக்கு வந்து சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. இப்போ சில நேரங்களில் நம்ம குடும்பத்துக்குள்ளே கூட அப்படி தான், கணவன் மனைவிக்குள்ளே என்ன பண்ணுவாங்க, ஒரு கணவன் ஒரு தவறு பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னா மனைவி வந்து ஃபோன் பண்ணுவாங்க. அப்போ அந்த கணவர் என்ன செய்வார், ஃபோன் எடுக்க மாட்டார். தொடர்ந்து ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் ஃபோன் எடுக்க மாட்டார். அப்போவே அங்கே என்ன வந்துடும், ஒரு சந்தேகம் வந்துடும். சரி, இவர் ஏதோ ஒரு தப்பு பண்ணுறாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிய வரும். அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஃபோன் அட்டன் பண்ணியாச்சுன்னா ஈஸியாக பிரச்சனை முடிஞ்சுது. ஆனால் இந்த இடத்துல வந்து மல்லி வந்து அதை செய்யலை. அதனால் இப்போ மல்லி மேலே விஜய்க்கு வந்து ஒரு சந்தேகம் வரத்தான் போகுது. அப்போ அந்த சந்தேகத்துக்கு மல்லி தான் பதில் சொல்லி ஆகணும். அப்போ மல்லி என்ன மாதிரி பதில் சொல்லுவாங்க, நான் வந்து கூப்பிட்டு போனேன், அவங்க லஸ்ஸி சாப்பிட்ணுன்னு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அவங்களும் சொல்ல போகிறாங்க, ரேணுகாவுக்கு லஸ்ஸிலாம் பிடிக்காது அப்படின்னு. அப்போ அந்த இடத்துல வந்து ரேணுகா வந்து ஸ்ட்ராங்காக சொல்லிடுவாங்க, என்ன மல்லி கழட்டி விட்டு போயிட்டாங்க, நீ தொலைஞ்சி போ, எங்கேயாவது போ அப்படின்னு சொல்லி என்ன மல்லி வந்து அடித்தாங்க, வச்சாங்க, துன்புறுத்துனாங்க, அப்படி திட்டினாங்க அப்படிங்கிற மாதிரி எதையாவது 1க்கு 2 பிட்டை சேர்த்து விஜய்கிட்ட போட்டு கொடுப்பாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து கதிரேசனும் இருந்தாருன்னா நீ கண்டிப்பாக அவங்களுக்கும் கோவம் வரும். ஏற்கனவே நிஷா வந்து கதிரேசனை ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும்போது மல்லி மேலே தான் கோபம் வரும். அப்போ மல்லி மேலே கோபம் வரும்போது விஜய் என்ன பண்ணுவார், மல்லியை துரத்தி விட்டுருவாரா வீட்டை விட்டுனா? அதெல்லாம் செய்ய மாட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் மல்லிகிட்ட கொஞ்சம் வருத்தத்தை காட்டுவார். ஏன் மல்லி இந்த மாதிரி பண்ணுற? ஏன்னா மல்லியை சொல்கிறாங்க, அதாவது விஜய்க்கு வந்து ரேணுகா மேலே ஒரு தனி பிரியம் அன்புங்கிறது இருக்கத்தான் செய்யுது, அது நல்ல விஷயந்தான். ஆனால் அதே இது உண்மையான ரேணுகா இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரியுது அப்படின்னு வருத்தப்படுதாங்க. எப்படியா இருந்தாலும் இனி விஜய் கொடுக்கக்கூடிய வார்த்தைகள், திட்டுறது எல்லாத்தையும் மல்லி வாங்கி தான் ஆகணும், அதை சகிச்சு தான் ஆகணும். அப்போ இவங்க எப்படி உண்மையை நிரூபிக்க போகிறாங்க, இது வந்து ரேணுகாவே இல்லை சுடர் தான் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்க தான் செய்யுது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.